ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை ஆசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு பரிவர்த்தனை, பரிவர்த்தனை யோகம். யோகம்னா கிரக சேர்க்கை. நல்ல கிரக அமைப்பு இருந்தால் நல்ல யோகம். கெட்ட கிரகங்கள் உன்னோட ஒன்று சேர்ந்தாலோ பார்த்தாலோ அது கெட்ட யோகம் அப்படின்னு அர்த்தம். யோகம்னா கிரக சேர்க்கைகள். பரிவர்த்தனை அப்படின்னா கிரகங்களுடைய தொடர்பு தான் ஜோதிடம், ஒளிக்கலப்பு. அப்ப ஒரு சேர்ந்திருந்தாலும் ஒரு பலன் உண்டு, பார்த்துக்கிட்டாலும் ஒரு பலன் உண்டு. ஒரு கிரகம் மட்டும் ஒரு கிரகத்தை பார்க்கும், மற்ற கிரகம் பார்க்காது, அதுவும் பலன் உண்டு. பரிவர்த்தனைனா இடத்தை மாத்திக்கிறதுங்க. ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை வீட்டில் இருக்கும், அந்த கிரகம் இந்த வீட்டில் இருக்கும். அதான் பரிவர்த்தனை, இடத்தை மாற்றிக்கொள்ளல் அப்படிங்கிறது. இந்த பரிவர்த்தனை யோகம் ஜோதிடத்துல மிக பிரபலமான ஒரு முக்கியமான ஒரு செயலாகும் பரிவர்த்தனை. இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி, பரிவர்த்தனையை பற்றிய விளக்கத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி எனது Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. 1000க்கு மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்குது. கல்வி விஷயங்கள், வேலை, தொழில், திருமணம், இரண்டாம் திருமணம், திருமண வாழ்க்கையின் தரம், வெளிநாட்டு வாழ்க்கைகள், வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டில் ரொம்ப நாள் இருக்க முடியுமா, போயிட்டு சிறிது காலம் இருந்து விட்டு திரும்ப முடியுமா, ஒரு ஜாலியா பயணம் மட்டும் போக முடியுமா வெளிநாட்டுக்கு அப்படிங்கிற விவரம்லாம் உள்ள வீடியோக்கள் 1000க்கு மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குது. பார்த்து பயனடையுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஜாதகத்துல சந்தேகங்கள் இருந்தால் கட்டண முறையில இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன் சொல்லலாம். என்னுடைய வாடிக்கையாளர் உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளிமாநிலத்தில் உள்ளவங்க, வெளிநாட்டில் உள்ளவங்க இதை அறிவார்கள். கிரக விளக்கத்தோடு பலன் சொல்லுவேன். ஒரு விஷயம் நடக்குதுன்னா கிரக விளக்கத்தோடு செஞ்சால் ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை வரும். ஒரு விஷயத்துல நம்ம போயிட்டோம்னா அதன் மேல முதல்ல நம்பிக்கை வரும், அப்புறம் தான் பலன் பார்க்கணும். திருமண பொருத்தம் ஸ்பெஷலாக பார்ப்பேன். எப்படின்னா திருமணம் நடக்கிற தேதி 10 பொருத்தத்துல திருமண தேதியெல்லாம் சொல்ல முடியாது, திருமணத்தை தரம் சொல்ல முடியாது. அது ஒரு கண்ணை கட்டுற வித்த மாதிரி, அதுல எந்த விஷயமும் இல்லை. அனுகூல பொருத்தம், அதன் மூலம் திருமணம் மட்டும் இல்லை, திருமணத்துடைய தரமும் தெரியும். ஒரு ஆண் ஜாதகத்துல பெண்ணுடைய குணம், பெண் ஜாதகத்தில் ஆணுடைய குணம், அவருடைய சத்து எல்லாமே நம்ம பார்க்கலாம். அதன் மூலம் தான் நான் திருமண பொருத்தம் பார்க்கிறேன். குடும்ப ஜாதகங்களை சேர்த்து பார்த்தால் ஒரு பலனை, வீட்டில் உள்ள பலனை உறுதியாக நம்ம வந்து முடிவு செய்யலாமுங்க. இது என்னுடைய வாடிக்கையாளர் அனைவருக்குமே தெரியும். இப்ப இந்த பரிவர்த்தனை யோகத்தை பற்றி விளக்கத்தை பார்ப்போங்க. பரிவர்த்தனை சொன்னேன், ஒரு கிரகம் இடத்தை மாத்திக்கிற விஷயங்கள், ரெண்டு கிரகங்கள் அவங்கவுங்க இடத்தை மாற்றி அமர்வது பரிவர்த்தனை. இதுல வந்து எல்லா விஷயத்திலும் நல்ல பரிவர்த்தனை இருக்கு, கெட்ட பரிவர்த்தனை இருக்குல்ல. நல்ல பரிவர்த்தனைனா அந்த கிரகங்கள் சேர்றதன் வழியாக அவருக்கு யோகம் கிடைக்கும். கெட்ட பரிவர்த்தனைனா அது வந்து பலன்கள் சரியில்லாத அமைப்பா இருக்கும். முதல்ல நல்ல பரிவர்த்தனையை பார்ப்போம்.
கிரகம் நல்ல பரிவர்த்தனை. மிதுன லக்கணமா போட்டிருக்கோங்க, சரியா? மிதுன லக்கணம் இது நல்ல ஒரு உதாரணம். லக்கணத்துல குரு இருக்கு, இவர் பிராப்தமான ஆள் தான், சரியா? லக்கண இதோட இங்க கூட போட்டுக்கிறங்க, அல்லது எய்தாப்புல போட்டுக்கோங்க. இப்ப நல்ல கிரகத்தோட பரிவர்த்தனை சுக்கிரனும் சனியும் பரிவர்த்தனை இருக்காங்க. சுக்கிரன் வந்து சனியோட சம்பந்தப்படவே கூடாது. பார்த்தாலும் சரி சேர்ந்தாலும் சரி பரிவர்த்தனை ஆனாலும் ஒரு பொதுவான கணக்கு. ஜோதிடத்துல விதி விதி விலக்குகள் உண்டு. அப்ப சுபத்தன்மை அடைந்து விட்டால் அந்த யோகமா மாறும். இப்ப 5ஆம் அதிபதி சுக்கிரன், 9ஆம் அதிபதி சனி. அப்ப 5 9 பரிவர்த்தனை ஆகுது, தொடர்பு பெறுதுன்னு அர்த்தம். அப்ப அப்பாவுக்கு யோகம், இவருடைய குழந்தைகளுக்கும் யோகம் அப்படின்னு எடுத்துக்கணும். மனைவியும் யோகமா வருவாங்க. 3 விஷயம் இருக்கு. 9ஆம் இடம் அப்பா, மிதுன லக்னத்துக்கு அப்பாவை குறிக்கிறது 9ஆம் இடம். அவர் 5ல சுக்கிரனுடைய வீட்டுக்கு போய் இந்த 5ஆம் அதிபதி 9ல இருக்கும்போது அப்பா வந்து ஒரு, அதாவது 9ஆம் அதிபதி 5ங்கிறது வந்து இறையருள், ஒரு பாக்கியம், ஒரு நல்ல யோகம்னு சொல்லலாம்ல. அப்ப 9 5 டச்சானா அப்பா நல்லபடியா இருப்பாரு. சரி, சுக்கிரன் சனி பரிவர்த்தனை அடைஞ்சிருச்சு. இது சுக்கிரன் வீடு, இது சனி வீடு, ரெண்டு கிரகம் மாத்திக்கிருச்சு. குரு பார்வை விழுது பாருங்க, சனியும் பார்க்குது, அந்த சுக்கிரனையும் பார்க்குது. இது 5ஆம் இடமாகுது, இது 9ஆம் இடம் ஆகுது. அப்ப குழந்தைகள் 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியோட பரிவர்த்தனை ஆகிறார். 5னா குழந்தை, 9ஆம் இடம் பாக்கியம், குழந்தைகளுக்கு நல்ல அமைப்பு. இதே இது சூரியன் எடுத்துக்கோ, 9ஆம் இடம் இல்லையா, 9ஆம் இடம். இப்ப 9ஆம் அதிபதி 5ஆம் அதிபதியோட பரிவர்த்தனை ஆகிறாரு. அப்பாவுக்கு நல்ல ஒரு சத்தான அமைப்பு இருக்குது. சூரியனுடைய நிலையை வச்சு பார்க்கணும். இப்ப இங்க சூரியனை போட்டா குருவோட சேர்ந்திருப்பார் அப்படின்னு அர்த்தம். இங்க சூரியன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இங்க தான் பக்கத்துலதான் இருப்பார் இங்க சூரியன். சரியா? சூரியன் கெட்டு போகாத நிலையில இங்க சுக்கிரன் புதன், சூரியன் புதன் சுக்கிரன் தான் சேர்ந்திருப்பாங்கன்னு சொல்றேன். இது ஒரு கற்பனையான ஜாதகம் தானே. அப்ப சூரியன் கெட்டு போகாத அமைப்பு நல்லபடியா இருப்பாங்க. சரி, மனைவி 7ஆம் இடத்துல என்ன புதனை சொன்னேன், குரு பார்க்குது. அப்ப 7ஆம் இடம் நல்லா சத்தா இருக்கும்போது சுக்கிரன் சனி, சுக்கிரன்கிறது வாழ்க்கை துணையை குறிக்கும், சனி சேரக்கூடாதுன்னு சொன்னேன். குரு பார்த்து விட்டால் நல்ல அமைப்பு. அப்ப மனைவி நல்ல யோகமாக வரக்கூடிய அமைப்பாக இந்த ஜாதகம் இருக்கும். இதுதான் பரிவர்த்தனைங்கிறது, நல்ல பரிவர்த்தனை. உங்க ஜாதகங்கள்ல அந்த பரிவர்த்தனை யோகம் இருக்கா, அது எதை எந்தெந்த விஷயத்துல செயல்படும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்க. நல்ல கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஜோதிடத்துல காலசர்ப்ப தோஷம், நட்சத்திர தோஷங்கள், அதெல்லாம் எதுவும் கெட்டவன் கெட்டில் கிட்டில் மாசம் இதெல்லாம் பழைய, அதாவது மூல நூல்கள் போற்றத்தக்கங்கிறது பராசரர், வராகமிகிரர் போன்ற மகான்கள் எழுதி வச்சதுதான் ஜோதிடம். தசாபுத்தி அமைப்புகள்லாம் வந்து யாருமே கணக்கு போடாத விஷயங்கள் அவங்க சொன்னதுன்னா அவங்களோட வெளியில தான் ஜோதிடம் நம்ம பார்த்துட்டு வர்றோம். இருந்தாலும் அரைகுறை அவங்க தெரிஞ்சவங்க நானும் எழுதுறேன்னு சொல்லி வச்ச விஷயம் தான் நட்சத்திர தோஷம், மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது, இப்படிலாம் சொல்லி வச்ச விஷயங்கள். அதையெல்லாம் மறுத்து புதிய ஜோதிடத்துல உண்மைத்தன்மையான அமைப்பை வீடியோவில் போட்டுட்டு வர்றேன். புதிய வரலாறு என்னுடைய Astro sai selvam யூடியூப்பை பாருங்க, புதிய வரலாறுங்கிற சேனலை பாருங்க, அதுல என்னுடைய பதிவுகள் வருது. தெய்வ கடாட்சத்திலே வருது. அஸ்ட்ரோ தமிழாங்கிற யூடியூப்லையும் யூடியூப் சேனல்லையும் விரைவில் நுணுக்கமான வீடியோக்கள் வர இருக்கிறது. அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.